இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Tirupur லோக்சபா தொகுதி விஜயாபுரம் நடுநிலைப்பள்ளி ஓட்டுச்சாவடிக்கு அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் ஆதரவாளர்களுடன் கட்சி கொடி கட்டிய கார்களில் வந்தார். அதேபோல திமுகவினரும் கொடி கட்டிய கார்களை ஓட்டுச்சாவடிக்கு அருகிலேயே நிறுத்தினர். ஓட்டுச்சாவடியிலிருந்து இருநூறு மீட்டருக்கு அப்பால் நிறுத்த வேண்டும் என்ற விதிமுறையை மீறி இரு கட்சியினரும் செயல்பட்டனர். இது தொடர்பாக பாஜக மாவட்ட செயலாளர் கௌதம் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் போட்டோ ஆதாரங்களுடன் புகார் அளித்தார். சம்பந்தப்பட்ட ஓட்டுச்சாவடியில் மறு ஓட்டுப்பதிவு நடத்த உத்தரவிட வேண்டும் என மனுவில் அவர் வலியுறுத்தியிருந்தார்.
என்னங்க மேடம் இது? மேடம், போலிங் இங்க நடந்துட்டு இருக்குது, பத்து மீட்டர் கூட கிடையாது.
வண்டி அலோவ் பண்ண மேடம். சின்னதுல அஞ்சு.
மேடம், நீங்க மேடம் நீங்க கத்துறா அது இதனால நீங்க சொல்லக்கூடாது. இல்ல நான் இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு அதிகாரி, முத இதை நீங்க அனுமதிக்கலாமா? இவ்வளவு உங்களுக்கு ஒரு வா.